Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விஜய், நடிகர் விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் வந்து எலெக்ஷனில் நிற்பேங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து இப்போது மாணவர்களுக்கு வந்து முதல் மூணு இடம் படித்த தமிழ்நாட்டில் படித்த மாணவர்களுக்கு ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு பரிசு கொடுத்தார். அப்போ வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு திமுக பாணியில் என்ன செஞ்சார், மத்திய சர்க்காரை கேலி பண்ணார். இது வந்து இதிலிருந்து நமக்கு என்ன புரியுதுன்னா, மத்திய சர்க்காரை ஒன்றிய அரசுன்னு சொல்லி நக்கல் பண்ணி ஆரம்பித்தது இந்த திமுக அரசு தான். கருண கருணாநிதி இருந்த வரைக்கும் கூட அவர் மரியாதையாக மத்திய அரசு மத்திய அரசுன்னு தான் சொன்னார். ராமதாஸ் வந்து மத்தியங்கிற வார்த்தைக்கு பதிலாக தமிழ், முழுமையான தமிழ் வார்த்தையை உபயோகப்படுத்தணும்னு சொல்லி அவர் நடுவண் அரசுன்னு சொல்லி சொன்னார். அது கூட தவறு கிடையாது. ஆனால் இவங்க நக்கல் பண்ண திமுகவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி சொல்கிறார், மீட்டிங்கில் பேசுகிறாரு. அப்போ நமக்கு என்ன புரியுதுன்னா, ஒன்றிய அரசுன்னு ஒன்று திமுக காரங்களுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். நம்ம தலைவர் ஸ்டாலின் சொல்கிற மாதிரியே இவரும் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்களுக்கு ப பயங்கர சந்தோஷம். இதில் உண்மை என்னன்னா, இந்த விஜய் வந்து நடிகர் விஜய் கண்டிப்பாக திமுகவோட பி பி டீம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நமக்கு வந்து நல்லாவே தெரியுது. அதில் இருந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நீட் தேர்வு ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யார்? விஜய், நடிகர் விஜய் வந்து நீட் தேர்வை பற்றி சொல்கிறார். இந்த நீட் தேர்வை கொண்டு வந்ததே யாருன்னா காங்கிரஸ் தான். இவர் முத முதல்ல அரசியல் பற்றி பேசும்போது ராகுல் காந்தியை போய் சந்தித்தார் டெல்லியில். அப்புறம் சோனியா காந்தியை சந்தித்தார். யார்? விஜய். அவர் அவரோட ஃப்ரெண்டு தான் அவங்கெல்லாம், அப்படி தான் சொல்லணும். அவங்க ஃப்ரெண்டு இருக்கும்போது கொண்டு வந்தது தான். அப்போ வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணது கரு கருணாநிதி தான். அங்கே அவங்களுக்கு மத்திய சர்க்காரில் காங்கிரஸ் ஆட்சி செய்யும்போது சப்போர்ட் பண்ணது நம்ம நளினி சிதம்பரம், ப சிதம்பரத்தோட ஒய்ஃபு தான் இதை கண்டிப்பாக நீட்டு கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னது. அதுக்கப்புறமா பிஜேபி அரசாங்கம் வந்தோடனே அதை வந்து அமல்படுத்தினாங்க. இவங்க ஒன்றும் கொண்டு வரல. இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, மத்திய இந்த நீட்டை வந்து கொண்டு வந்தது மோடி அரசு தாங்கிற மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை என்னென்னா அது கிடையாது. இந்த B டீம் விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு நல்லாவே தெரியும், இந்த நீட் தேர்வு இல்லாதப்போ ஒவ்வொரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டையும் ரெண்டு கோடி ஒரு கோடி ரெண்டு கோடின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்ஸ்கிட்ட பணத்தை வாங்கிட்டு மெடிக்கலில், தனியார் மெடிக்கலில் சீட்டு கொடுத்தாங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும். அதில் வந்து இப்போ அடிபட்டு போச்சு. இது வந்து மார்க்கெட்டு நூறு கோடி மார்க்கெட்டு. இந்த நீட் தேர்வு இல்லாமல் இருந்ததுன்னா இந்த அரசாங்க மந்திரிகள் நடத்தக்கூடிய காலேஜில் வந்து வரும்படி கண்ணா பின்னான்னு கிடச்சிக்கிட்டு இருந்தது. அந்த வரும்படியை வந்து அடி போட்டது மோடி அவர்கள் வந்து அடி போட்டார். அது நல்ல ஸ்கீமாக தெரியுது. காங்கிரஸ் கொண்டு வந்திருந்தாலும் இது வந்து ஏழை மாணவர்களுக்கும் கூட ஒரு பொது தேர்வு. முன்னாடியும் ஒரு தேர்வு இருந்தது. மெடிக்கல் ஸ்ட மெடிக்கலில் எம்பிபிஎஸ் சேரணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு எக்ஸாம் இருந்தது. அது வேறு மாதிரியாக இருந்தது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருந்தது. அதுக்கப்புறமா ப சிதம்பரத்தோட ஒய்ஃப் வந்து நீட்டுங்கிற ஒரு எக்ஸாம் கொண்டு வரணும், இந்தியா முழுவதும் ஒரே பாடத்திட்டமாக இருக்கணும், அது நுழைவு இருந்தால் தான் நல்லதுங்கிறத கொண்டு வந்தாங்க. அதை வந்து மோடி சர்க்கார் வந்து அமல்படுத்தினது. இப்போ இவங்க பதினஞ்சு வருஷமாக க கருணாநிதி வந்து காங்கிரஸ் ஆட்சி அங்கே நடக்கும்போது கூட்டணியில் தான் இருந்தார். அப்போ இந்த இதை ரத்து பண்ணியிருக்கலாமே, அப்போ எல்லாம் சும்மா இருந்து போட்டு இப்போ ஸ்டாலின் வந்து கொய்யா முறையான்னு கத்தி கத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதை அதை ஃபாலோ பண்ணி இப்போ விஜயும் நீட் தேர்வை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்னொன்று சொல்கிறாரு, பொது பொது பட்டியலில் வந்து கல்வி இருக்குது, அதை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாரு. இதை கொண்டு வந்தது யார்? மாநில பட்டியலில் தான் இருந்தது. கல்விக் கொள்கை வந்து மாநில பட்டியலில் இருந்தது. இந்திரா காந்தி, இவர் ஸ்டாலினோட ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், ராஜீவ் ராகுல் காந்தியை. அவருடைய பாட்டி தான் என்ன செஞ்சாங்க முன்னாடி எழுபத்தி ரெண்டுலேயா எழுபத்தி அஞ்சுலேயா என்னன்னு தெரியல, அதில் வந்து என்ன செஞ்சாங்கன்னா பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வந்தது அவங்க தான். அப்போ எல்லாம் சும்மா இருந்து போட்டு இப்போ ஸ்டாலின் வந்து இப்போ இவர் வந்து விஜய் வந்து அரசியல் பேசுகிறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, மாநில சர்க்கார்லேருந்து பொது பொது கல்வி திட்டத்தை மாநில கல்வி திட்டத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி சொல்கிறாரு. ஏற்கனவே கல்விக் கொள்கை மாநில கல்விக் கொள்கையாக தான் இருந்தது. அதை கொண்டு வந்தது பொது பொது கல்வியாக கொண்டு வந்தது இந்திரா காந்தி தான். இது கூட அவங்களுக்கு தெரியறதில்லை. இவங்க வந்து ஒன்றிய அரசுன்னு இவர் என்னைக்கு ஜால்ரா போட ஆரம்பித்தாரோ திமுகவுக்கு, அதுலேருந்தே நமக்கு தெரியுது. ஏன்னா இவருடைய படங்களை வந்து என்னெல்லாம் செய்வாங்கங்கிறது தெரியும். சன் டிவியில் வந்து ரெட் ஜெயிண்ட் மூலமாக அவங்க எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுத்தாங்க, எப்படியெல்லாம் அவருடைய படங்களை ஓ ஓட விடாமல், அதாவது வெளியிட விடாத அளவுக்கு குடைச்சல் கொடுத்தாங்கங்கிறதெல்லாம் தெரியும். இப்போ வந்து அரசியல் ஆரம்பிக்கிறோம், நமக்கும் மறுபடியும் அவங்க வந்து தடங்கல் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஜால்ரா போடுறாரு. திமுக அரசுக்கு கண்டிப்பாக விஜய் வந்து B team தான், அதில் ரெண்டு சந்தேகம், ரெண்டாவது அபிப்பிராயமே இல்லைங்கிறது தான் உண்மை. அதை வந்து நம்ம இப்போ புரியலைன்னா கூட இன்னும் ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.